அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பாமகவின் மீது அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கும் இந்த இரண்டு அறிவாலய அடிமைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடிப்படை ஆதாரமற்ற சில தகவல்களை சொல்லி மக்களிடையே சாதிய வன்முறையை தூண்டும் விதமாக பேசக்கூடிய இந்த அறிவாலய அடிமைகள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
பாலு என்கிற பாமகவை சேர்ந்த நிர்வாகி, ஆமா, பட்டாசு பாலு என்ன சொல்றாப்புலனாக்கா, இது நம்மளுடைய உரிமை, நாம் அதை விட்டு கொடுக்க கூடாது.
பாலு,
ஐயா கிட்ட பேசிட்டேன், பெரிய கிட்ட, பெரிய சொல்லிட்டாரு, சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் நம்ம பாத்துக்கலாம்டா பாலு, நீ மக்கள்கிட்ட சொல்லிடு, அவங்க யாரும் நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு கோட்டத்துல.
அதாவது அந்த பழக்க வழக்கத்தை, அந்த நடைமுறையை, அந்த கட்டுப்பாடை, அந்த பண்பாடை விட்டு கொடுக்க மாட்டாரு.
ஆமா, அதேதான், அவ்வளவுதான், ஃபன்ஃபாட. மத்தபடி ஜாதி இல்லை. ஏ ஐயா எப்படி பெரிய ஐயா ஜாதி பேசுவாரடா?
ஜாதி அது ஆ சமூக நீதி காவலர் எப்படி சொல்ல மாட்டாரு, சொல்ல மாட்டாரு.
அவர் எப்படி சொல்லுவாரு? ஐயா தான் என்னைக்கும் ஜாதி பார்த்துருக்காரு.
நம்ம பழக்க வழக்கத்தை மட்டும் விட்டு கொடுத்த கூடாது, அவ்வளவுதான்.
பழக்க வழக்கம் தான் அவர் சொல்றாரு. அன்று அன்னைக்கு பாலு வந்து அந்த கூட்டத்தை திரட்டி ஒரு வன்முறையை ஏற்படுத்துகிற ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாப்ல. அந்த வீடியோ வெளில வந்துச்சு. அந்த வீடியோ வெளியிட்டதுமே அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான். அப்ப நாம அந்த வீடியோ வச்சு பேசியிருக்கோம்.
இப்படி இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி பாமக மேல்பாதி பிரச்சனையில் கலவரத்தை தூண்ட முயன்றதா, அதே மாதிரி பாலு அவர்களும் இந்த விஷயத்தில் எந்த மாதிரி செயல்பட்டிருக்காரு அப்படின்னு அவங்க சொன்ன மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத நிறைய ஆதாரங்களோட பாமகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுவும் முக்கியமாக யூடியூப் தளத்துலேருந்து அழிக்கப்பட்ட ஒரு வீடியோவோட நான் வந்திருக்கேன். அதுலேயும் சில ஆதாரங்கள் கொடுக்க போகிறேன். இந்த இரண்டு தற்கூர்களுக்கு நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பதிலடி கொடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. யூடியூப் லிங்க் இருந்ததுன்னா கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தளத்தில் யாரும் பேசாத விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம்.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான்.
இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனை சம்பந்தமாக திரு சீமான் அவர்கள் திடீரென்று ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அப்படி அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து பொதுமக்களே அந்த ஆலயத்துள்ள நுழைய அனுமதிக்கலைன்னா நான் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் வெளியிட்டிருந்தார். அதற்கு தமிழகத்துடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் ரீப்ளே பண்ணியிருந்தார், கூடிய விரைவில் அது திறக்கப்படும் அப்படின்ட்டு. உடனே சாட்டை துரைமுருகன் அவரோட யூடியூப் சேனலில் என்ன போடுறாரு அப்படின்னா, சீமானோட அழுத்தத்தால் அப்படியே வந்து அமைச்சகம் வந்து இந்து அற இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து பணிஞ்சிட்டாரு, இந்த கோவிலை உடனே திறக்கிறதுக்கு ஆணையிட்டுட்டாரு அப்படின்லாம் பில்டப் பண்ணுறாங்க. இதை பார்த்தா யூடியூப் ரூட்டர்ஸ் அந்த சேனலை சார்ந்த இந்த ரெண்டு தற்குறிகளும் வீடியோ போடுறாங்க. அது சீமானண்ணனை தாக்கி பேசுகிற வீடியோவாக தான் இருக்குது. அவங்க பர்சனலாகவும் தாக்குவாங்க. அந்த இடத்துல பாமகவை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. என்ன அப்படின்னா, பாமக வந்து சாதிய கலவரத்தை உண்டு பண்ணுது, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விஷயத்தில் பாமகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது இந்த ரெண்டு தற்குறிகளுக்கு தெரியாது. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விஷயத்தில் பாமகவுடைய நிலைப்பாடு அனைத்து தரப்பு மக்களும் அந்த கோவிலுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிறது தான் நிலைப்பாடு. இந்த விஷயத்தை அந்த தொகுதியோட எம்பியா இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர்களே சொல்லியிருப்பார். அந்த காணொலியை தான் யூடியூப்லேருந்தே தூக்கிட்டாங்க. ஆனால் அந்த காணொலியை நம்ம நிறைய இடங்களை தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
பாமக எம்எல்ஏ அங்க அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்துல ந- க- கலந்துக்கிட்டார். மயிலம் எம்எல்ஏ சிவகுமார். அவர் என்ன சொல்றாரு, எங்க கட்சியோட நிலைப்பாடு ஆதிதிராவிட மக்களை தடுக்க கூடாது, அவங்க வழிபடுறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு அந்த கூட்டத்துல ஒரு கருத்து சொல்றாரு.
ஓகே.
நம்ம என்ன நினைச்சிட்டோம், பாமக தான் ஏதோ சாதி அரசியல் பண்ணுதுன்னு பொதுவா குற்றச்சாட்டு உண்டு. ஆனா அவங்க வந்து வந்து இதை செய்யறாங்க.
ஆனா அவங்களே அங்க வந்து பேசியிருக்காங்க.
ஆனா பாமக செய்ய விரும்பாத சாதி அரசியலை யார் செய்யறாருன்னா
இப்படிதான் அந்த தொகுதியோட எம்பியா இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர்களே சொல்றாரு, பாமகவுடைய நிலைப்பாடு மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள அனைத்து சமூக மக்களும் வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னும் ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாமகவுடைய ஒரு எம்எல்ஏ அவர்கள் பேசுறாரு, அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
யார் பேர்ல எந்த வழக்கு அவங்களே கொடுத்தாலும் நீங்க கொடுத்தாலும் காவல்துறை எங்களை கேட்காம அது என்ன உண்மை தன்மை தெரியாம வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்றோம். அதனால நீங்க ஏற்கனவே வந்து இங்க ஒற்றுமையா இருந்த மாதிரி யார் வேணா வந்தா யார் வேணா சாமி வழிபட பண்ணலாம். கருவறைக்குன்றது யாருமே போகக்கூடாதுன்றது வந்து மரபு. ஆகவே காவல்துறைக்கு இது என்ன ஊர்ல நடக்குதுன்றது முழுசா தெரியும். யாரும் எந்த பதட்டமா ஐயா கூட சொன்னாங்க, என்ன பாலுக்கு போகும்போது.
இப்போ இவர் பேசின இந்த காணொலியும் நீங்க பார்த்தீங்க. பாமகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? இன்று மட்டும் கிடையாது, கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்தே அனைவரும் சமம், அனைத்து மக்களுமே சமம் அப்படிங்கிற அந்த கோட்பாடோடு தான் இந்த கட்சியே துவங்கப்பட்டது. அந்த கட்சியோட நிலைப்பாடும் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இப்படி தான் இருக்கு. சரி, அப்போ ஏன் இப்படி பாலு வந்து அங்கே போய் பேசினாரு? இவங்க சொல்ற மாதிரி பாலு சார் ஏன் அர்த்தராத்திரியில் போய் அந்த மக்களை வந்து இது பண்ணுறாரு அப்படின்ட்டு. அப்போ பாலு சார் வந்து அங்கே ஏன் போனாருன்றதுக்கு பின்னாடி தான் நம்ம சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதை தான் நம்ம தெளிவாக பார்க்கணும். ஏன்னா தொடர்ந்து பாமகவின் மீது கட்டமைக்கப்படுகிற இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்கள் அந்த மக்கள் மனதில் ஒரு தேவையில்லாத ஒரு விஷமத்தை விதைக்குது. அதனால் இதை முக்கியமாக இந்த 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 வீடியோவை பார்க்க வேண்டியது இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களும் மற்ற இதர சமூகத்தை சார்ந்தவங்களும் பாமகவுடைய நிலைப்பாடு எல்லா இடத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிப்பு தெளிவுபடுத்தணுன்றதால தான் இந்த காணொலியும் கூட. அப்போ பாலு சார் ஏன் அங்கே போனார், நைட்டு பத்து பதினோரு மணிக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. அதே மாதிரி அவர் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்கிறார். என்ன சொல்கிறேன்னா, இங்கே இதுக்கு முன்னாடி என்ன நடைமுறை இருந்ததோ அப்படின்னு தெளிவாக அதை மென்ஷன் பண்ணுறாரு. ஏன்னா அங்கே ஏற்கனவே என்ன நடைமுறை இருக்குது அப்படின்னா, பட்டியல் சமூகத்தினருக்கும் ஒரு நாள், அதாவது அவங்க உற்சவம் இருக்குல்ல, அது ஒரு நாள் வந்து பட்டியல் சமூகத்திலும் செய்யலான்றது தான் அவங்களுடைய ஏற்கனவே இருந்த வழிபாடு. அப்போ இதை வந்து புதுசாக ஏதோ ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு, அதை நான் பார்த்துக்கிறேன்னு பேசுகிறார். ஆனால் நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். பாலு சார் ஏன் அங்கே போனார்? அவரோட கட்சி ஆட்கள் அங்கே இருக்காங்களா? மேல்பாதி கிராமத்தில் பாமக நிறைந்த ஊரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அங்கே பாமகவுடைய ஓட் பேங்கிங் அப்படிங்கிறது வெறுமனே பத்து சதவீதம் கூட கிடையாது. அப்போது அங்கே அதிமுக நிர்வாகிகளும் திமுக நிர்வாகிகளும் தான் அதிகம் அவங்க ஓட் பேங்கிங் இருக்கக்கூடிய இடம். முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா அதிமுகவுடைய ஓட் பேங்கிங் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர். இப்படி தான் அந்த ஊரில் வந்து தொடர்ந்துருது. ஆனால் அப்போ பாமகவுடைய பாலு ஏன் அங்கே போனார்ன்ற திரும்ப அந்த கேள்வி எழும்பதில்லை. அப்போது இந்த சம்பவம் நடக்குது, அதாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் உள்ளே போகிறாங்க, அது பிரச்சனை பெருசாகுது. அந்த நிலைப்பாட்டில் ஊர் மக்கள் வந்து ஒரே நிலைப்பாட்டில் இருக்காங்க.
பட்டியல் சமூகத்தில் இன்னும் கொஞ்சம் அதை பெருசாக்குறாங்க, பூகம்பமாக வெடிக்க போகுது, அந்த சுச்சுவேஷன் வருது. அப்போது ஊர் தரப்புல இருந்து சில இளைஞர்கள் இரவோடு இரவாக பட்டியல் சமூகம் இருக்கக்கூடிய கிராமத்தில் ஏதோ ஒரு சம்பவம் செய்வதற்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா உளவுத்துறைக்கும் தகவல் போகுது. அதே மாதிரி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் தகவல் போகுது. ஸோ இந்த பிரச்சனையில் மருத்துவர் ஐயாவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் யோசித்து பாருங்க. உயர்நீதிமன்றத்தில் இருந்த பாலு அவர்களை உடனடியாக அழைச்ச மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த சம்பவத்தை தடுத்து நிறுத்தணும், நாளைக்கு காலையில் உழைக்கும் வர்க்கமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகமும் பட்டியலின சமூகமும் அடிச்சுட்டு இருக்கக்கூடாது, இந்த பசங்க நைட்டோ நைட்டோ ஏதோ பண்ண போகிறானுங்க, ஸோ நாம் வந்து போய் அதை தடுத்தாகணும், அப்போ யார் போனால் அதை தடுக்கலாம், நான் சொன்னேன்னு சொல்லு. திரும்ப சொல்கிறாரு, நீங்கள் அமைதிக்காருங்க.
நாங்க இப்ப பேசி இங்க என்ன நடந்திருக்கு, என்ன சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். தேவையில்லாமல் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் செய்யக்கூடிய, தேவையில்லாமல் இங்கே இரு சமூகங்களுக்கிடையே ஒரு வன்முறையை, வன்மத்தை தூண்டக்கூடிய காரியத்தை யார் செய்தாலும் அதை அனுமதிக்க முடியாது.
திரும்ப சொல்கிறாரு, நீங்கள் அமைதிக்காருங்க. யார் சொல்கிறது? பாலு சார் சொல்கிறாரு, நீங்கள் அமைதிக்காருங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்போது இந்த இடத்துல போய் எப்படி பேசலாம்னு நீங்கள் சொல்லுங்கள். திமிரி எழு, திருப்பி அடி அப்படின்னு போய் அந்த இடத்துல உட்காந்து பேச முடியுமா? அப்போ என்ன சொல்கிறாரு அவரு, நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன், என்ன சட்டமாக இருந்தாலும் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதினொன்றரை மணி ராத்திரிக்கு உட்காந்து அந்த மக்களை ஆசுவாசப்படுத்துகிறாரு. அப்படியே விட்டுருந்தா மிகப்பெரிய கலவரமாக இருக்கும். அந்த உழைக்கும் வர்க்கம் இன்னும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அப்போது இதை ஆசுவாசப்படுத்தி பாலு சார் அங்கேருந்து வரார். ஆனால் பீஸ் கமிட்டி அமைக்கும் போதெல்லாம், ஆலோசனை கூட்டம் அமைக்கும் போதெல்லாம் பாமகவுடைய தொடர் நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அனைத்து தரப்பு மக்களும் உள்ளே போகணும் அப்படிங்கிற நிலைப்பாடு தான். இது பாமகவுடைய அடிப்படை கொள்கை, அடிப்படை கொள்கை. இது அந்த கிராமத்தில் என்னோட கோவில் இல்லைனா உன்னோட கோவில்லாம், மனித சாதிக்கு அது வந்து சாதின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள கடவுளை வழிபடக்கூடாது, யார் இந்த சாதிக்காரை வழிபடக்கூடாதுன்றதுல பாமகவுடைய நிலைப்பாடு கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நிலைப்பாடாக இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளோட நிலைப்பாடாக இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய நிர்வாகிகளாக இருக்கலாம், அவங்களுக்கு அந்த நிலைப்பாடு இருக்கலாம். ஆனால் பாமகன்ற ஒரு கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கணும் அப்படிங்கிற கொள்கையை வச்சு தான் தொடர்ந்து பயணிக்கிறார். இதில் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது, இந்த நாம் தமிழர் வந்து திடீர்னு இந்த விஷயத்தை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு அனைத்து தரப்பு மக்களும் கோயிலுக்குள்ளே போகலாம், கோவில் இன்னும் ஒரு வாரத்தில் திறக்கப்பட போகுதுன்ற விஷயம் சீமான் அவர்களுக்கு போகுது. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்தை கிளைம் பண்ணுறதுக்காக சீமான் அவர்கள் அறிக்கை கொடுக்குறார். இது ஒரு அரசியல்னு வச்சுக்கோங்க. இந்த அரசியலை பாமக செய்யுதுன்னு இந்த ரெண்டு தற்கூரிகள் சொல்லுது. ஆனால் பாமக இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு அரசியலை செய்யலை. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரியில் எதுவுமே செய்யாமல் அந்த வெற்றியை கிளைம் பண்ண மாட்டாங்க.
ஏதோ ஒரு விஷயம், இப்போது பொதுவாக இந்த ஓபிசி இடஒதுக்கீடை பற்றி இந்த நாய்கள் பேசுது. அந்த நாய்கள் பேசும்போது இதில் அன்புமணி அவர்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு முத முதல் இது சம்பந்தமாக வழக்கு தொடுத்ததே அன்புமணி அவர்கள் தான். இது அந்த ஆதாரம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரத்தில் முதல்ல வர்றது அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பேர் வரும், அடுத்ததாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பேர் வரும். இதை முத முதல் செஞ்சது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். ஆனால் அன்னைக்கு ஆட்சியில் இருந்ததுனால அன்றைய அதிமுக ஆட்சியோட பேர் வந்திருக்கு. அடுத்ததாக தான், அதாவது அன்புமணி ராமதாஸுக்கு அடுத்ததாக தான் திமுக இந்த லிஸ்ட்டில் வராங்க. ஆனால் இந்த நாய், இந்த ரெண்டு நாய் என்ன சொல்லுது, ஓபிசி இடஒதுக்கீட்டில் அன்புமணி என்ன பண்ணிட்டாரு அப்படின்ற அந்த கேள்வியை வந்து முன்வைக்குது. இந்த மாதிரி தான் அடிப்படை ஆதாரமே இல்லாத இந்த தற்குறிகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். இந்த தற்குறிகளோட வேலை என்ன தெரியுமா? ஒரு ஒரு இரண்டு சமூகத்துக்கும் இடையே ஒரு பதற்றத்தை வைத்து கொண்டே இருக்கணும். அந்த பதற்றம் நிலவிக்கிட்டே இருந்தால் தான் இந்த ரெண்டு தற்கொலைகளை அரசியல் பண்ண முடியும். முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அரசியலை பண்ண முடியும் ஒரே காரணம். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருக்குது. ஸோ அப்போ இவங்க இந்த மாதிரியான அறிவாளி அடைப்பு எடுக்கக்கூடிய நாய்களை வைத்துக்கொண்டு யாரை தொடர்ந்து நம்ம விமர்சனம் பண்ணால் இந்த சாதிய கட்டமைப்பு தொடரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க கையில் எடுத்திருக்காங்க. இதுக்கு நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவங்க இந்த மேல்பாதி விஷயத்துக்கு இவ்வளோ பொங்கி இப்படி வீடியோ போட வேண்டிய இவர்கள் வேங்கவை விஷயத்தில் அப்பாவி தலித் மக்கள் மீதே பழியை சுமத்தினா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஏன் இவங்க பேசலை? நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் மக்கள் நிற்கிறோம், தாழ்த்தப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறோம்னு பேசுகிற இதே இந்த ரெண்டு தற்குறி நாய்களும் தொடர்ந்து ஒரு தரப்பு மீது வன்மத்தை கக்கி கொண்டு அதே நேரத்தில் தலித் மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. அப்போனா நீங்கள் என்ன வேங்கை வயலில் கொடுத்த ரிப்போர்ட்டு தப்புன்னு ஏன் பேசலை? மீண்டும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, பாமகவுடைய கொள்கை என்ன, கடந்த காலங்களில் பட்டியல் சமூகத்துக்கு பாமக செஞ்சது என்ன அப்படிங்கிறத திரும்ப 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 நீங்கள் படிங்க, திரும்ப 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 கேளுங்க. ஆனால் எங்கோ யாரோ செய்த ஒரு கலவரத்துக்கு, எங்கோ எவனோ செய்த கலவரத்துக்கு பாமகவை கொண்டு வந்து பட்டியலினத்திற்கு எதிரானவர்கள் என்று திணிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. அதுலேயும் இந்த மாதிரி திமுகவுடைய கைக்கூலியாக இருந்து கொண்டு இந்த இருபெரும் சமூகத்தை பிரித்து வைக்கிற வேலையை தொடர்ந்து செய்கிறாங்க பார்த்தியா, இவங்களை புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான காணொலிகள் தொடர்ந்து இந்த மாதிரியான காணொலிகள் இந்த தளத்தில் வெளியாகி கொண்டே இருக்கும். உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ந்து அளித்து கொண்டே இருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.